Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, அன்றைக்கி வந்து கேஎஃப்சி சிக்கன் செஞ்சு போட்டேன். அது வந்து நல்ல ட்ரெண்டாக இருந்துச்சு. சரி, அப்போ சமையல் வீடியோவே நம்ம எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறோம். எனக்கு செய்ய தெரியாது, எங்கள் அம்மா சொல்ல சொல்ல நான் செய்ய போகிறேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சிட்டியா?
அச்சாச்சு.
எண்ணெய் ஊற்றிட்டியா?
எண்ணெய் கா எண்ணெய் ஊற்றி காஞ்சிச்சு.
இப்போ நெய் ஊற்று.
நெய்
இன்னும் ஊற்று.
போதுமா?
ஆ போதும்.
போதுமா?
ஆ அந்த பட்டக்கிராம்பு தண்ணியில் நனைச்சிட்டு போடு.
அடுத்து இந்த இவ்வளோ பார்த்துக்கோங்க. நான் தெரியுறேனாமா நினச்சிட்டேன்.
ஆ போதும். ஆ நனைச்சிட்டியா?
போதுமா?
போடு.
நானும் தெரியுறேனா?
தண்ணியில் நனைச்சி போட்டினா தான் இப்படி வெடிக்கும்.
சரி சரி. அப்புறம்
ஆ வெங்காயம் போடு. பாதி பாதி போடு கொஞ்சம்.
நானும் தெரியுமா?
ஆ இன்னும் கொஞ்சம். ஆ போதும் போதும்.
போதுமா?
இது எல்லாமே அரை கிலோ அரிசிக்கு உள்ளது.
கரண்டி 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 ஐயோ கரண்டி காணும். சரி சரி.
சரி, அதில் கிண்டு. அரை கிலோ அரிசிக்கு உள்ள இது. ஆ நல்லா செவக்கிற அளவுக்கு வணக்கு. ம். செவந்தோடனே இஞ்சி பூண்டு போடணும். இப்போ இஞ்சி பூண்டு இது வெங்காயம் செவந்துருச்சா?
பாருங்க, சந்தோஷம் சந்தோஷம்.
இரு, இங்கே பாரு. செவந்துருச்சா?
ம்
இப்போ சைடில் கருகுது பாரு. கிண்டு, ஒரு கிண்டு சீக்கிரம். ஆ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடு.
ஆ தெரிஞ்சுக்குமா?
அப்படிதான் தெரிக்கும்.
ஐயோ மாட்டிக்கிச்சு கையை. என்னம்மா? ஆ
போடு, அப்படிதான் அப்புறம் தெரிக்கும். எண்ணெயில் அப்புறம் தண்ணி இருக்குல்ல இந்த இஞ்சி பூண்டுல.
ஆ போதுமா?
ஆ
போதுமா?
போடு. ஆ போதும் போதும் போதும்.
இது என்ன பண்ண?
நல்லா கிண்டு. ஆ
கையில
கிண்டு.
கையில அப்புறம்
ம் வணங்கட்டும்.
கருவேப்பிலை மாதிரி இருக்கு.
கருவேப்பிலை வணங்கிடுச்சா? ஆ இப்போ தக்காளி போடு.
ஆ இப்போ எல்லாத்தையும் போட்டுருவா.
ஆ எல்லாத்தையும் போடு.
தக்காளி பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு.
ஆ அரை கிலோ அரிசினா இவ்வளோ தக்காளி போட்டால் தான் தக்காளி பிரியாணி மாதிரி இருக்கும். போடு எல்லா தக்காளியும்
இவ்வளவுமா?
போடு, சரியாக இருக்கும். ம்.
எதுக்கு அந்த வெங்காயத்துக்கு கொண்டு
அங்கே ஒன்று இருந்துச்சு, எக்ஸ்ட்ரா நறுக்காமல் வச்சுட்டு வந்துட்டேன், அதை நறுக்கினேன்.
அந்த இது கொடுங்கம்மா.
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கோ.
இது கொடுங்கம்மா.
எவ்வளோ தக்காளி தெரியுதா? பாரு, ஒரு கிண்டு கிண்டு எவ்வளோ தக்காளி இருக்குன்னு தெரியுதா?
ஆ, இவ்வளோமே போடணுமா?
ஆமாம், இவ்வளோ தக்காளி போட்டினா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இப்போ இவ்வளோ தக்காளி போட்டியா, இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடு.
அடுத்து ம்
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடு.
போதுமா?
ஆ போடு.
நான் கொஞ்சம் போடவா?
ஆ இன்னும் கொஞ்சமாக போடு. ஆ போதும்.
ம்
ஆ கிண்டு.
இப்போ
இது தக்காளி சீக்கிரம் வணங்கணுன்னா இதில் உப்பு போட்டுக்கோ.
ம் கல்லுப்பா இந்த வரேன்.
ஆமாம், போட்டு நல்லா மை மாதிரி தக்காளி ஜாம் மாதிரி வணங்கணும்.
ம்
ஜாம் மாதிரிங்கிறதுக்கு ஒரேடியாக மிக்சியில் அடித்து போட்டுடலாமேலாம் கேட்கக்கூடாது, வணக்கி தான் போடணும்.
அப்போதான் டேஸ்ட் வரும்.
ஆமாம்,
வணக்கிறதுல தான் இருக்கேம்மா. போதுமா?
வணக்கிறதுல தான் இருக்குது.
ஆ போதுமா?
ஆ போடு. ஆ போதும், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ.
ம்
ஆ
நானும் கற்றுக்கிறேன். இது உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது இப்படிலாம்?
எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
உங்க அம்மா. வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்களா? எங்க ஓடுதா? சரியா ஓடுது. அவர் போன வாட்டி மாதிரி ஆன் பண்ணோம்.
நல்லா வணக்கணும்.
ம் ம் இருங்க, கொஞ்ச நேரம் இதை காட்டுங்க.
வணக்கிறியா? இப்படி இருக்கிறது மை மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும்.
ம்
அந்த அளவுக்கு வணக்கணும்.
மிக்சிலலாம் அடிச்சு போட்டுறக்கூடாது, போட்டால் டேஸ்ட் வராது.
அடித்து போடக்கூடாது, வணக்கியே தான். ஏன்னா மிக்சியில் அடிச்சுன்னா தக்காளியோட விதையும் சேர்ந்து அரைஞ்சிரும்ல, அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும்.
ஆமாம், ஓ
வணக்குனீனா தான் இந்த தக்காளி விதை வணங்கி அந்த தக்காளி தனியாக வணங்கி வர்றது டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போதான் அந்த டேஸ்ட் வரும். சரி, ஆ நாங்கள் தக்காளி சாப்பாடுக்கு எப்பொழுதுமே வந்து என்னென்னா முட்டை தான் கிரேவி மாதிரி பண்ணுவோம், அந்த மசாலா மாதிரி. அதுக்கு நம்ம மசாலா போட போகிறோம். என்னம்மா ஃபஸ்ட்டு?
முட்டையை ரெண்டாக நறுக்கிக்கிறியா?
அது ஒரு ஸ்பூன் போடவா?
சரி போடு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடு, போதும்.
ம்
காரம் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆ
ஆ எலுமிச்சப்பழம், இஞ்சி பூண்டை போடு.
இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டுருவா.
ஆ போட்டுறேன்.
பாருங்க, நிறைய அரைங்க மஞ்சள் பூண்டு ஃபஸ்ட்டு.
இந்த அரைச்சி வைக்கிறேன்.
உங்களுக்குலாம் சரிபடாது, டெய்லி செய்வோம். ஆ
ம் கேசரி பவுட்ரு கொஞ்சோண்டு போட்டுக்கோ. கலர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக போதும் போதும். இன்னுமே கம்மியாக போட்டுக்கலாம். ஆ போதும்.
ம் கையே போச்சுமா.
தூள் உப்பு போடு ஒரு ஸ்பூனு. ஆ போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
ஒரு ஸ்பூன்.
ஆ ஆ குறைச்சிக்க. ஆ ஆ போதும்.
ம் நெக்ஸ்ட்டு
கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு போடு.
சாஃப்ட்டு காண்டி இது கிண்டி விட்டுறது.
ம்
ஸ்பூன் எது இல்லை, கரண்டி எது?
உள்ள ஸ்பூன் இருக்குமே. நேற்று நீ தான் சிக்கன் செஞ்ச, எங்கே போட்டியோ?
போதுமா?
எண்ணெயை ஊற்றிட்டியா கடாயில்?
ஊற்றிட்டேன்.
ஆ, ஏன்னா நாங்களாம் என்ன செய்வோம், அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி டக்கு டக்குன்னு தடவி வச்சுருவோம்.
பாருங்க, காட்டுங்க.
உனக்கு அந்த அளவுக்கு ஸ்பீடு வராது. முதல்ல செய்கிறதுனால ஏதாவது கொலப்ரேஷன் பண்ணிடுவேங்கிறதுனால தான் கீழேயே வச்சு போடுன்னேன். நல்லா தடவு, மசாலா நிறையா வச்சு வச்சு வச்சு.
ஓகேவா?
ம்
இது இப்போ எதுக்கு இவ்வளோ அவசர அவசரமானா, என் தங்கச்சி வந்து என்னம்மா காலையில் வேறு சாப்பாடு செஞ்சோம் வேணான்னு சொல்லிடுச்சு. எனக்கு அது என்னது தக்காளி சோறு தாம்மா வேணும்னு. அப்புறம் நான் வேற இருக்கேனா கொண்டு வந்து கொடுத்துருவேன்ற ஒரு நம்பிக்கையில நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதனால செஞ்சுட்டு இருக்கோம்.
போயிடுச்சு.
போயிடுச்சு, சரி போயிடுச்சு
கோயம்புத்தூரில் படித்தாலும் படிக்கிற எல்லாம்
போயிடுச்சு. அதனால வந்து விரும்பி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ நல்லா கிண்டு. என்ன நல்லா கிண்டு. எண்ணெய் பிரண்டு வந்துருச்சா? நல்லா தக்காளி மை மாதிரி வந்துருச்சா?
ஆ
எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆ சூப்பராக இருக்கு.
ஆ சரி, இது அப்படியே இருக்கட்டும்.
ஆ
அந்த அடுப்பில் இதை வையே, முட்டையை வையே.
இன்னும் இத்தனை ப்ராசஸ் இருக்கா?
கரண்டி அப்படி வைக்காத, அங்கே பிளேட் மேலே வையே.
ஏம்மா என்னாச்சு?
ஆ ஆ எல்லா மசாலா நல்லா தடவி இருக்கியா அங்கே?
ம்
ஆ ஓகே.
ஓகேவா?
முட்டையை இது பண்ண ஃபர்ஜானா.
என்ன பண்ணணும்?
ஆ சிம்மில் வச்சு மூடி போடு.
என்ன பண்ணணும்? ஏன் ஏதோ சவுண்டு கேட்குது ஒரு மாதிரியா?
ஆ அந்த அடுப்பில் வச்சு விடு.
நான் எடுத்து வச்சுக்கவா?
கரண்டி அப்படி சும்மா சும்மா வச்சுன்னா அடுப்பு அழுக்காயிரும். ப்ளைட்டு மேலே தான் வைக்கணும்.
ம்
ஆ இது அடி பிடிச்சிட போகுது. இது ஒரு கிண்டு கிண்டு, அவ்வளோதான்.
இது என்ன பண்ணணும்?
அதை சிம்மில் வச்சு மூடி போடு. அடியில் மூடி இருக்கு பாரு, பிடிக்க விட்டுறாத. ம் அதை சிம்மில் வச்சிட்டியா?
ஆ
மூடியை போட்டுட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் போடு. அடுத்து இனிமே பாரு, கரண்டி பாரு.
தொடச்சிக்கலாம். ஓகேவா?
ஆ ஆ இதுக்கு இப்போது அந்த மல்லித்தழை போடு.
அடுத்த இதுக்கு இதுவா?
ஆ புதினா மல்லி கொஞ்சோண்டு மல்லித்தழை வச்சிரு வெங்காய பச்சடிக்கு.
ஆ ஓகேவா?
ஆ போடு.
போதுமா? போதும். வேற
புதினா போட்டியா?
ஆ
புதினா.
இங்க வா.
ஆ கிண்டு.
வேற
ஆ இப்போது ஜீரகத்தூள் போடு.
அது எனக்கு தெரியாதும்மா, தூள் எடுத்து ஜீரகத்தூள்
ஜீரகத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடு. ஆ போடு.
போதுமா?
ஆ போதும்.
பட்டைக்கிராம்பு
பட்டை கிராம்பு தூள் ஒரு ஸ்பூன் போடு.
ஒரு ஸ்பூனா?
ஆ அதான் மசாலா நல்லாயிருக்கும். ஆ போதும் போதும்.
கொஞ்சம் போட்டுக்கிறேன். பிடிச்சிருக்கு. ம்
ம் தயிர் ஒரு கிண்டு கிண்டிட்டு தயிர் ஊற்று.
தயிர் நல்லா வருமா?
டெய்லி சாப்பிட்றீங்க,
இல்லை நான் செய்யல.
வரும் வரும்.
தயிர் இந்த தண்ணியோட ஊற்றணுமா?
ஆமாம் பாதி.
அப்போதான் டேஸ்ட்டு. ஃபஸ்ட் தண்ணி ஊற்றுவா?
ஆ அந்த தண்ணி ஊற்றும் போது அரிசிக்கு தண்ணி அளக்கும் போது பாதி வெங்காய பச்சடிக்கு வச்சுட்டு ஊற்று. ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று ஊற்று இன்னும்.
தயிராக எடுத்து போடுறேன்.
ஆ அப்படியே போடு. ஆ போதும்
போதுமா?
போதும்.
இப்படியே போட்டுக்கலாம்.
ஆ ஆ போதும்.
வெங்காய பச்சடி
ஆ கிண்ட.
அது வந்து வீட்டில் செஞ்ச தயிர், அதனால அப்படி இருக்காம தண்ணியாட்டம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் போட்டியா? எலுமிச்சைப்பழம் ஆ ஒன்று ஃபுல்லாக ஊற்று.
ஒன்று ஃபுல்லாக போதுமா? இது ஒன்றா இல்லை அந்த ஒன்று?
ஆ நறுக்கி ஊற்றங்காட்டி கொதிக்கும். அதை வச்சிரு. அதை அப்படியே வெங்காய சட்னிக்கு வச்சிரு.
இந்த ஒன்றா?
ஆ விதையை எடுத்துகிட்டு போடணும். க வாயில் கடிப்பட்டால் பிள்ளைங்க அப்புறம் சரியாக சாப்பிட மாட்டாங்க. முட்டை முட்டை முட்டையை சிம்மில் வை.
பயந்துட்டு
நவுத்தி நவுத்தி வை. முட்டையை கொஞ்சம் நவுத்து. ஆ
ஊத்துவா?
ஆ
கை வலிக்குது. போதுமா?
ம் ஊற்று, எல்லா பழத்தையும் ஊற்று. ஒரு பழம் ஃபுல்லாக ஊற்று.
கை வழுக்குதே.
ஆ விதை இல்லாமல் போடுனேன், விதையோடு தான் போடுறேன்.
ஏன் எடுத்தேனே அப்பயா? சரி எடுத்துருவோம். கொண்டையோட அம்மா வலிக்குதும்மா கை.
அவ்வளோதான், முடிஞ்சு.
போதுமா?
ஆ
அந்த இது எடுத்துருவா?
ம் பரவாயில்ல விடு, எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டேன்.
ம் நல்லா கிண்டு.
ம்
இப்போ ஃபுல்லில் வை. ஆ முட்டையை நகர்த்தி வை, வெடிக்குது பாரு.
இது எப்படி பிடிக்கும்?
ஓகேவா?
ம்
கொஞ்ச நேரம் அப்படி சாத்து மாதிரி வச்சுக்கலாம், விழுந்துட போகுது.
ம் இப்போது இது உள்ளங்கையில் ஆ ஆஃப் பண்ணிடு, முட்டையை ஆஃப் பண்ணு.
பயமாக இருக்குங்க. ஆ
இப்போ இதை உள்ளங்கையில் கொஞ்சோண்டு வச்சு அப்படி நாக்கில் வச்சு பாரு.
நான் உள்ளங்கையில் வேணா, நான் இந்த இதுலேயே இது பண்ணி பார்க்குறேன். ஆ
ஆ
கை புளிப்பாக இருக்குது, எலுமிச்சை புளிப்பாக இருக்கு. நீங்களே பாருங்க.
உப்பு மட்டும்தான் பத்தாமல் இருந்தால் இருக்கும்.
இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. எனக்கு தெரியுது கரெக்டாக இருக்கு.
ம் எல்லாமே சூப்பராக இருக்கா?
கரெக்டாக இருக்கானு.
செம டேஸ்ட்டு. ம் இப்போது எதில் அரிசி அளக்கிறோமோ அதில் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைக்கணும்.
இருங்க, நான் காட்டுறேன்.
ம்
குங்குமன் படி. ஆ
இதில் ஒரு படி இப்போ அரிசி போட்டிருக்கோம்.
அதில் ஒரு ஆ
இப்போ இதில் நீ ரெண்டு படி தண்ணி வைக்கணும்.
தண்ணி வைக்கணும். இருங்க, தண்ணி வைக்கிறேன்.
நல்லா கொதிக்குதா? எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா? அங்கே பாரு. ஆ ஆ ஊற்று.
போடவா போடவா? ஆ வழுக்குது.
ஓகே.
ரெண்டு ஊற்றியாச்சு. கிண்டணும். ஆ
ஆமாம், கிண்டி நல்லா கொதி வந்தோடனே உப்பு பார்த்துட்டு அரிசி போடணும்.
அவ்வளோதான். கொஞ்சம் கொதி வந்தோடனே பார்ப்போம். பாய். ம் சரி, அப்புறம் ம்
நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ தண்ணி வாயில் வச்சு பாரு. உப்பு புளிப்பு எல்லாம் போதுமான. அவ்வளோதான். அரிசி போட்டால் ஒன்றும் போட முடியாது.
எப்படி எப்படி
ஸ்பூனில் எடுத்து வையே. ஸ்பூன் தயிருக்கு வச்ச ஸ்பூன் இருக்கா? ஆ
ம் வரேன். ம்
ஆ
ம் உப்பு பத்தா மாதிரி இருக்கு. உப்பு இருக்கவா?
கொஞ்சமாக போடு.
போதுமா?
எங்க? ஆ போதும்.
ம்
ம்
அப்புறம்
அவ்வளோதான். அரிசி சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு, ஏன்னா அரிசி ஏற்கனவே நம்ம தண்ணி அளந்து வச்சுட்டதுனால அதில் தண்ணி இருந்துச்சுன்னா சாப்பாடு கொல கொலன்னு ஊற வைக்கணும்.
அரிசி ஊற வைக்கக்கூடாதா? ஊற வச்சு
அவர் ஊற வச்சுருக்கேன் பாரு.
ம்
ஆ போதும் வடித்தது. பாதி அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை வடிச்சிட்டு தண்ணி போடு.
வீடியோ எடுத்து போடவா?
நல்லா ஊறியிருக்கா?
ம்
ம் போடு.
சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது.
ஆமாம்,
நோட்டீஸ் பாயிண்ட்.
ஏன்னா தண்ணி அளந்துட்டதுனால இதில் தண்ணி இருந்துச்சுன்னா சாப்பாடு குழஞ்ச மாதிரி ஆகிடும். கீழே சிந்தாத, கையில் எடுத்து போடு.
அதான் இரு வரேன். கொஞ்சம் வடிச்சிடவாமா?
ம்
ம்.
ம்.
எங்கே போதும் போடு, போதும் அந்த தண்ணி இருக்கலாம். ம் போடு. குழஞ்ச மாதிரி வராமல் இருக்கும். அவ்வளோதான்.
என்னாச்சு?
ஜீரக சம்பா துளசின்னு சொன்னால் ஜீரக சம்பா.
பிரியாணி அரிசி
ம் பிரியாணி அரிசி.
அதுதானே. தண்ணி மறந்துடுச்சு.
ம் தண்ணி கொஞ்சம் வடிச்சிட்டு போடு.
இந்த மூஞ்சி கழுவுனா சூப்பராக இருக்கும். ஓகேவா?
ம் போட்டு நல்லா கிண்டி மூடி போடணும்.
ம்
கொஞ்சம் லைட்டாக கேப் வச்சு மூடி போடணும். அடிக்கடி இடையில வந்து வந்து கிண்டிக்கணும்,
ம்
ஏன்னா அடி பிடிச்சிராம.
ஓகேவா?
ம் ஓகே.
போதுமா?
ஆ
மூடி பார்த்துவா?
துணி பாரு. ம்
ஓகேவா? ஆ இன்னொன்று எங்கம்மா?
ஆ
இன்னொரு மூடி. ஐயோ, இன்னொரு மூடி எங்க?
பிடிச்சி வச்சிட்டியா?
இதாச்சு.
அங்கே இருந்துச்சே அந்த சைடு.
ம் அவ்வளோதான் முடிஞ்சாம்மா?
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நல்லா கிண்டு அடியோட.
ம் ஆஹா இல்லை.
தண்ணி இல்லை தானே, தெரியுதா? நல்லா
ம்
ஆவி பறக்குது.
ஆ
ஆ கேசரி பவுட்ரு போட்டிருந்தா கலர் வந்திருக்கும்.
ம் டேஸ்ட்டு போடக்கூடாது,
ஆனால் போட்டால் டேஸ்ட்டு கொடுத்துறாது. கடை சாப்பாடு மாதிரி வந்துடும். கடை சாப்பாடு வாசம் வந்துடும். தக்காளி சாப் ஆஹா போடக்கூடாது.
போடக்கூடாதானே?
தக்காளியில் எவ்வளோ கலர் இருக்கோ அவ்வளோதான். வெந்திருக்கா? கையில் எடுத்து பாரு.
ஆ இருக்கு.
அவ்வளோதான். இப்போ என்ன செய், கரண்டியில் நல்லா இது பண்ணி விட்டு மூடி போட்டு வெயிட் வச்சிரு.
ஆ தம் போட்டு.
ஒரு கால் மணி நேரம் வெயிட்டில் இருந்தால் தக்காளி பிரியாணி ரெடி.
சரி, அவ்வளோதான்.
எடுக்கும்போது வெயிட் எடுக்கும்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை புதினா தழை போட்டு நெய் ஊற்றி கிளறி எடுத்துட வேண்டியதான்.
சரி, அவ்வளோதாம்மா.
ம் அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே.
அவ்வளோ வச்சிட்டியா?
ம் அம்மா அப்படி அப்படி சீக்கிரம் தானே.
டைம் ஆச்சு, ஸ்கூலுக்கு போகணும், சீக்கிரம்.
கொதிக்குது.
டக்குன்னு எடு அதை. ஷாலில் அப்படி கையில் கையில் இருக்க ஷால்.
வரேன் வரேன், சுடுது மேலே.
ம் ம் துணி அடியில் வச்சிட்டியா? ஆ
அவ்வளோதான்.
ஆ.
கண்டிப்பால.
ஆ, கழட்டிக்காது. போ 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 போ.